இல்வாழ்க்கை நிலையில் இல்யோக நிலையில் எங்களை இதுவரை வழிநடத்தியிருக்கும் பெருங்கருணை வடிவமாய் இருந்து எங்களை சபையில் அமர வைத்து பெரும் பாக்கியத்தை அருளிய பெருங்கருணைக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, சபையில் அமர்ந்து குருநாதரின் திருவடியில் சரணாகதி நிலையோடு பயணிக்கும் போது நாங்கள் அடிய அடியேன் தம்பதிகளாய் செய்த ஊழ்வினைகள் சிற்சில நேரங்கள் வினையின் புரிதல் இல்லாத சூழ்நிலையில் சிற்சில சலனங்கள் வந்து சரணாகதி நிலைக்கு தடையாக எங்களுக்குள் அது பெரிய நீச்சலாக நீந்தி கொண்டிருக்கிறது. அச்சலனத்தை கருணையோடு கடக்கும் கருணை நிலை வேண்டும் என்று கருணை கடலிடம் திருவடியில் சமர்ப்பிக்கிறோம் இணையாளோடு.
தன் உரை வினாமொழியில் ஆதி கைலாய சிவசூட்சம நூலோடு நூலாக அமர்ந்து அகத்தியனிடம் வினவும் சீடனே, நூல் அமர்ந்த தலமாய் ஆதி கைலாய இறை பேழை அமர்ந்த தலமாய் விளங்கும் இத்தலத்தின் கிளைத்தலமாக இல் தலமாக விளங்கும் உம் தலமதில் நடன நர்த்தனம் கண்ட சிவபெருமானுடைய ஆற்றல் பெற்ற அற்புத அந்நிலையிலிருந்து அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்கி இறை திருநீற்று சாம்பலின் மூலமாக அழியா திருநீற்று நெற்றியினை பெற்ற இல்லாள் கணவான் மற்றும் மழலையர்களை காண்கின்றவர்கள் இறைநிலையை காணாதவர்களும் உம் நெற்றி நிலையை காண்கின்ற பொழுது இறைநிலை என்றால் இதுவே என்று அவர்கள் உணர்கின்றவாறு சிவத்திருநீற்று சாம்பலினை அணிகின்ற அத்தகைய நால்வருக்கும் அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி இறுதியில் அதுவே நிரந்தரம், எந்நிலையும் நிலையான நிலையல்ல, அனைவரும் அந்நிலையே என்கின்ற உதாரண நிலைதனை சுட்டிக்காட்டும் அத்தகைய கோலம் பூண்டவனே அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். சலனம் எவருக்கில்லை, சலனம் எவருக்குத்தான் இல்லை, அனைவருக்கும் சலனம் சஞ்சலம் உள்ளது. அனைத்தையும் இருவரும் ஒன்றாக அமர்ந்து இறை சித்தனோடு உரையாடிய உரைநடை மொழிகளின் மூலமாக ஒருவரோடு ஒருவர் கலந்துரையாடி இறைநிலை என்றால் என்ன, இல்நிலை என்றால் என்ன, இரண்டுக்கும் மேம்பட்ட துறவற நிலை என்றால் என்ன என்கின்ற நிலைதனை ஒப்பிட்டு பார்த்து அற்புதமாய் இகலோகத்தில் நீங்கள் கண்டுகொண்டிருப்பது துறவற நிலை, இல்லறத்தில் அது துறவற நிலை. இதுவே உயர் நிலையாக உயர் அறநிலையாக கற்றுக் கொடுக்கும் சபைதனில் சீடனாக அமர்ந்தவனுக்கு சலனம் என்பது அறவே இல்லாத நிலை கொண்ட ஆசிதனை அகத்தியன் யாம் வழங்கி அற்புதமான ஆசி வழங்கி இறை சித்தனோடு உரையாடுகின்ற பொழுது பல்வினைகள் வல்வினைகள் வேறறுக்கின்ற பொழுது அற்புதமாக சலனமில்லா பெருவாழ்வு கண்டு இல் சபை கொண்டு இல்லாளோடு நல்நிலை கொண்டு கணவனோடு கண் கண் மணி போல உமை காக்கும் கணவனோடு நல்நிலை கொண்டு அகத்தியன் யாம் நல்லாசி கொடுத்து இல்லறத்தில் சிறந்து நல்லறம் மேற்கொண்டு துறவரத்தில் உமை உமை ஈடு கொடுக்க எவரும் இல்லை என்ற அற்புதமான நிலைதனை எட்டுகின்ற அருள் ஆன்மீக இறையாசிதனை அகத்தியன் யாம் உமக்கு வழங்கி ஒழுகும் கண்ணீராக ஆனந்த கண்ணீர் இந்நீரின் மூலமாக அடிப்படை தளமிடுகின்ற ஆன்மீக உயர் கட்டிட நிலைக்கு யாம் அகத்தியன் நல்ல ஆசி கொடுத்து கண் கலங்கும் நிலையில் பிறர் கலங்குகின்ற நிலை கண்டு கலங்குகின்ற நிலைக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்கி இறை சேவையில் நல் உயர் சேவை கண்டு உன்னத சிவ சேவை கண்டு இல்லறத்தில் சிறந்து இகலோகத்தில் நல்நிலை கண்டு வாழ அகத்தியன் நல்லாசி கொடுத்து இவ்வாசியில் உமக்கு பல ஆசிகளை வழங்குகின்றோம். ஆசி என்று கூறுகின்ற ஓர் மொழியில் கோடான கோடி ஆற்றலின் ஆசி பெறுகின்ற ஓர் நிலையில் இத்துணை ஆசி என்ற வார்த்தைகளிலே நீர் பெறுகின்ற ஆசிக்கு அளவில்லை. சிவமகா வாலை சித்தனின் எழும்புகின்ற அற்புதமான ஆற்றலின் மூலம் வழங்குகின்ற ஆசிக்கு அளவில்லை என்ற நிலைதனை உமக்கு கொடுத்து நற்பயணம் மேற்கொண்டு செல்லும் வழியெங்கும் சிவநிலை கண்டு இறைநிலை கண்டு எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் சிவமகா வாலை சித்தனின் அடிபணிவு அடியாக எடுத்து வைத்து நடைபோட அகத்தியன் யாம் நல்லாசி கொடுத்து உம் அரங்கில் உம் இல் சபையில் அமர்ந்திருக்கும் விஸ்வாமித்திரனுடைய பேராற்றலோடு கூறும் நல்லாசியப்பா உமக்கு. சீற்றம் கொண்ட விஸ்வாமித்திரன் அமர்ந்து உமது இல் சபையில் அமர்ந்திருக்கின்றான். அவதாரங்களில் மேலான அவதாரம் சிம்ம அவதாரம் அமர்ந்து வினைகளை வேறறுத்துக் கொண்டிருக்கின்றான் என்கின்ற நிலைதனையும் யாம் அகத்தியன் உமக்கு உணர்த்தி உமை வழிநடப்போர் நல்வழியே நடக்கும் அருள்வாக்கினையும் நீர்கூறும் நிலையாக அகத்தியன் யாம் உமக்கு நல்லாசி கொடுத்து அற்புதமாய் உள்ளிருக்கும் சலனங்களை வேறறுக்கின்ற அற்புத ஆசிகளை வழங்கியாம் அகத்தியன் அமர்கின்றோம் சீடனே.